ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா அரசகுலம் பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. அரசகுலம் சொல்லும்போது உங்களுக்கு ஸ்ரீவைகுண்டம் தாலுகா, அதாவது திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ரோட்டில் கருங்குளம் மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேல இருந்து உங்களுக்கு 7வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இடத்துல தான் பாருங்கள். பக்கத்தில் வீடுகள், பெரிய பெரிய வீடுகள், ஸ்கூல் எல்லாமே இருக்குது, தோட்டங்கள் இருக்குது. இந்த இடத்துல தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இதில் 40 ஏக்கர் இருக்குதுங்க. 40 ஏக்கர் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு கிலோமீட்டர் ரோடு முகப்பு, பஸ் ரோடு முகப்பு 1 கிலோமீட்டர் இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான். 3 கிணறு இருக்குங்க உள்ளுக்க. 3 கிணறு, 3 EB free service, சிம்பிளாக சின்ன வீடு. இது வந்து ஸ்கூலாகும். நான் வீடுகள் பக்கத்தில் வீடுகள் இருக்குது பார்க்கிங்க. சப்போட்டா மரம், பேரிச்சை, நெல்லி மரம், அதாவது இதெல்லாம் முன்னால் தோட்டமாக இருந்த இடங்கள். நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இந்த இடம் முழுவதுமாக நல்ல செம்மண் பார்த்தீங்களா. இதில் வந்து தோட்டமாக இருந்த ஒரு இடம். இப்போ தோட்டம் வந்து அவங்க வந்து இல்லாதனால சும்மா இருக்குது. இந்த போரு, கிணறு எல்லாமே இதுக்குள்ளேயே தான். இப்போ வந்து அவங்க வந்து தோட்டம் வந்து கம்ப்ளீட்டாக அது பராமரிப்பு எல்லாமே விட்டுட்டாங்க. ஸோ அந்த இப்போ என்னென்னா அந்த பழைய அந்த பேரிச்சை, அந்த சப்போட்டான்லாம் சொல்லுது முன்னால் இருந்த ஒரு சில மரங்கள் சும்மா அப்படி நிற்கவே தவிர புதிதாக தோட்டம் அல்ல, காலி மனை அப்படின்னே சொல்லலாம். எம்டி லேண்டு, நல்ல செம்மண், எப்படியும் உங்களுக்கு குறையாமல் 2000 அடிக்கு மேல் இருக்கும் ரோடு முகப்பு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு இடம். பக்கத்திலேயே வீடுகள், ஸ்கூலு எல்லாமே இருக்குது. பஸ் ரோடு வேறு. இந்த ஜேசிபி கிடையாது, இது வேற எங்கள் வேலைக்காக வந்தது. இதெல்லாமே இந்த பழைய மரங்கள் தான். புதுசாக அங்கே ஒன்றும் வச்சு உருவாக்க இல்லை, எல்லாமே பழைய. 4 பக்கம் வேலி போட்டிருக்காங்க, கொஞ்சம் டேமேஜாக இருக்குது வேலி. நல்லா ஃப்ரண்டில் கேட் எல்லாமே போட்டு விட்ருக்காங்க. ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் தான் வரும். கருங்குளத்துலேருந்து சுமாராக ஒரு 7 கிலோமீட்டர், திருநெல்வேலியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வரும். இது ஒரு ஏக்கருக்கு 15 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விட 15,000 ரூபா கேட்காங்க. விலையை பேசிக்கலாம். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க. இடத்தை கொண்டு காணிக்கிறோம்.
இதை பிரித்து தர மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. பாருங்கள், இப்போ அந்த ஃப்ரண்டேஜை நான் உங்களுக்கு வந்து வண்டியில் ரன் பண்ணி காணிக்கிறேன் பாருங்கள். கம்ப்ளீட்டாக ஃப்ரண்டேஜ் 2000 அடிக்கு மேலாக இருக்கிறது ஃப்ரண்டேஜ். அதுலேயும் 3 கிணறு 3 சர்வீஸுங்கும்போது பாருங்கள், அதே எவ்வளோ ரேட் ஆகிட்டுன்னு பாருங்கள். ஸோ நல்ல ஒரு இடங்க இது. வந்து ஒரு முதலீடு பண்ணுவதற்கோ இல்லை விவசாயம் பண்ணுவதற்கோ இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கு நல்ல இடம். ஃப்ரண்ட் பாருங்கள், கேட் வந்துட்டு இது வரைக்கும் நம்ம ஃப்ரண்டேஜ் காணிச்சு, இன்னும் ஃப்ரண்டேஜ் இருக்குது. கேட்டுக்கு மறுபக்கம். தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.